கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு அநேகர் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்வதற்கு மிக மிக முக்கியமான காரியம் ஒன்று இருக்குமானால் அது தங்களுடைய நாவுதான். அநேகர் வாய்க்கு வந்ததை பேசி விடுகிறார்கள், பின்பு பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளுகிறார்கள். எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, வாயின் வார்த்தையில் கவனம் அவசியம். இன்றைக்கும் கூட அதைத்தான் நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இதில் என்ன கற்றுக்கொள்ள இருக்கிறது என்று நீங்கள் யோசிக்கலாம். ஆனால் நாம் வாயின் வார்த்தையில் மிக மிக கவனமாய் இருக்க வேண்டும். அன்றைக்கு தாவீதும் கூட இந்த வாயின் வார்த்தையில் மிகவும் கவனம் உள்ளவராயிருந்தார். அது மாத்திரமல்ல, அதற்காக அவர் தனி ஜெபத்தையே செய்ததை நாம் பார்க்க முடியும். இன்றைக்கும் கூட அதை வாசித்து நாம் தியானிக்க போகிறோம். 141ஆம் சங்கீதம் 3ஆம் வசனமும் 4ஆம் வசனமும். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். அக்கிரமம் செய்கிற மனுஷரோடே ஆகாமிய கிரியைகளை நடப்பிக்கும்படி என் இருதயத்தை துன்மார்க்கத்திற்கு இணங்க ஒட்டாதேயும். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, தாவீது அழகான ஒரு ஜெபத்தை செய்கிறார். என்ன தெரியுமா? ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வையும் என்று. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இதை ஆங்கில மொழியாக்கம் ஒன்று மிகவும் அழகாய் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது, ஆண்டவரே, என்னுடைய வாயின் வார்த்தைகளை நீர் ஆளுகை செய்யும், நீர் உமது கரத்தில் கண்ட்ரோலில் எடுத்துக்கொள்ளும் என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது, உம்முடைய சித்தம் இல்லாமல் நான் ஒரு வார்த்தை கூட பேசக்கூடாது. என் வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நீர் அங்கீகரித்த வார்த்தையாய் இருக்க வேண்டும். அப்படி என் வாயின் வார்த்தைகளை ஆளுகை செய்யும் என்று ஜெபிக்கிறார். பாருங்கள், எனக்கு பிரியமான தெய்வ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரே என்னை நீர் ஆளுகை செய்யும், என் வாழ்க்கையை என் குடும்பத்தை நீர் ஆளுகை செய்யும் என்று நாம் ஜெபித்திருப்போம். ஆனால் என் வாயின் வார்த்தைகளை ஆளுகை செய்யும் என்று அநேகர் ஜெபிப்பதே இல்லை. இன்றைக்கும் தாவீது நமக்கு அந்த காரியத்தை கற்றுக் கொடுக்கிறார். வாயின் வார்த்தையில் கவனம் தேவை. இல்லாமல் அநேக வார்த்தைகளை பேசிவிட்டு தான் நாம் பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளுகிறோம். கோபத்தில் பேசுகிற வார்த்தைகள் பிரிவினையை உண்டாக்குகிறது. முறுமுறுத்து பேசுகிற வார்த்தைகள் ஆசிர்வாதங்களை தடை செய்கிறது. அவிசுவாச வார்த்தைகள் நம்முடைய வாழ்க்கையில் சில ஆசிர்வாதங்களை பெற்றுக்கொள்ளாமல் இழப்பதற்கு நேராய் நம்மை நடத்துகிறது. ஆகவே நாம் வாயின் வார்த்தையில் மிகவும் கவனமாயிருக்க வேண்டும். இரண்டாவது காரியம் அவர் சொல்லுகிறார், இது மாத்திரமல்ல ஆண்டவரே, அக்கிரமம் செய்கிற மனுஷரோடே நான் சேர்ந்து அவர்களுடைய கிரியைகளை கற்றுக்கொண்டு நடக்காதபடிக்கு எனக்கு உதவி செய்யும், நான் அவர்களோடு இணைந்து விடக் கூடாது என்பதில் மிகவும் கவனமாயிருக்கிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் இந்த இரண்டு ஜெபத்தை நாமும் செய்ய வேண்டியது அவசியம். முதலாவது, ஆண்டவரே, என் வாயின் வார்த்தைகளை நீர் ஆளுகை செய்யும். தேவையில்லாமல் அநேக வார்த்தைகளை பேசிவிடக் கூடாது. மற்றவர்களுக்கு பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகளை பேசிவிடக் கூடாது. முறுமுறுக்கிற வார்த்தைகளை, அவிசுவாச வார்த்தைகளை நான் பேசிவிடக் கூடாது என்பதில் கவனமாயிருந்து ஜெபியுங்கள். இரண்டாவது, ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத நபரோடு சேர்ந்து உமக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்யாதபடிக்கு, அப்படிப்பட்ட மனிதர்களோடு நான் இணைந்திருக்காதபடிக்கு எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபிக்கிறார். அந்த ஜெபத்தை நாமும் செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற உலகம் யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று அறியாத உலகம். ஆகவே நாம் ஒருவரோடு நட்பு வைத்திருந்தால் கூட அதில் நாம் கவனமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு எத்தனையோ பேர் தவறான நட்பினால் வாழ்க்கையை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். தவறான நட்பினால் தங்கள் வாழ்க்கையை தொலைத்தவர்கள் இருக்கிறார்கள். ஆகவே அந்த காரியத்தில் கவனமாயிருக்க வேண்டும். இந்த வார்த்தையை கேட்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீங்களும் அதிகமாய் செபியுங்கள். ஆண்டவரே, என் வாய்க்கு காவல் வையும், என் வாயின் வார்த்தைகளை நீர் ஆளுகை செய்யும் என்று செபியுங்கள். இரண்டாவது, ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத நபரோடு சேர்ந்து உமக்கு பிரியமில்லாத காரியங்களை நான் ஒரு போதும் நடத்திவிடவே கூடாது. அவர்களோடு நான் இணையாதபடிக்கு உம்மோடு இணைந்திருக்க உதவி செய்யும் என்று ஜெபித்து பாருங்கள். நிச்சயம் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். நிச்சயம் ஆண்டவர் உங்களை விட்டு விலக மாட்டார். உங்களுக்கு உதவி செய்வார். தாவீது இப்படியெல்லாம் ஜெபித்ததினால்தான் அவன் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டார். தேவையில்லாத வார்த்தைகளை பேசாதபடிக்கு நீர் ஆளுகை செய்யும் என்று ஜெபித்த ஜெபம்தான் அவன் மனிதர்களோடு அதிகம் பேசாமல் ஆண்டவரை அதிகம் துதிக்க வைத்தது. எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களை ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.